பாம்பு பொத்துக்குள்ள கைவிட்டு பாம்பு பிடிக்கிறதுக்கு அந்த மாதிரி போகும். அதுக்காக நான் வரல. இங்கே மேடையிலே வீற்றிருக்கும் சரிண்ணா மேடையிலே வீற்றிருக்கும் இந்த இளைஞ இளைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஐயையோ ஐயையோ பிடிச்சிருக்கு எனக்கு இந்த படம் பிடிச்சிருக்கு. ஆஃப்டர் ரிலீஸு அனைத்து ரசிக பெருமக்களும் இப்படி பாராட்டி வாழ்த்து சொல்லி நிச்சயமாக இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். ரெண்டாவது, இந்த படத்தில் மூணு டைரக்டருங்க. இந்த மூணு டைரக்டர் பேர் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. ஒரு பேரில் கணேசன் இருக்கார், நடிகர் திலகம் கணேசன் வந்துட்டார். இன்னொன்று ஹரிராஜன் ஒன்று இருக்குது, அவர் சின்ன திரையில் பெரிய டைரக்டரு. அதுக்கப்புறம் பெரிய திரையில் பாக்யராஜ் இருக்கார். ஆக இந்த மூணு மூவரும் இணைந்த ஒரு இயக்குனர் தயாரிப்பில் வந்த படம். அதனால் இது வந்து நிச்சயமாக மாபெரும் வெற்றி படமாக அமையும் அமையும் அமையும். சினிமாவை பற்றி இப்போ நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பேசும்போது கூட சார் சொன்னார், முதல் மாத சினிமா இல்லை, அப்படியே இல்லை, இரண்டாவது நாள் அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு கணக்கு பண்ணணும். நாங்கள்லாம் படம் எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நாற்பது பிரிண்ட்டு தான் ரிலீஸ் ஆகும் தமிழ்நாட்டில் மொத்தமே. பெரிய படங்கள்னு ஒரு பத்து பிரிண்ட்டு கூட போகும். நாற்பது படம் ஓடுது அப்படின்னா நாற்பது பிரிண்ட்டும் வந்து நாற்பது தேட்டர்களில் நூறு நாள் ஓடுனதுக்கு அப்புறம் தான் பி சென்டருக்கே போகும். இப்போ அப்படி இல்லை, ஒரு காம்ப்ளெக்ஸில் அஞ்சு தேட்டர், அஞ்சு தேட்டரில் ஒரே படம் ஓடுது. தமிழ்நாட்டுக்குள்ளே எத்தனை காம்ப்ளெக்ஸ் இருக்குது? அஞ்சு தேட்டரில் அஞ்சு ஷோ, இருபத்தஞ்சு ஷோ ஒரே காம்ப்ளெக்ஸில். தமிழ்நாடு பூரா கணக்கு போட்டு பாருங்க. ஆக அன்று ஐம்பது நாள் ஓடுறது இன்னைக்கு ஒரு நாளே ஓடுது தான், இதுதான் அர்த்தம். ஆனால் என்னன்னா இந்த புதுமுகங்களுக்கு கொஞ்சம் வரவேற்பு கம்மி, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது வந்து இன்றைக்கி எல்லாம் லேடிஸ் எல்லாம் சின்ன திரை எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து குறை சொல்ல முடியாது, விஞ்ஞான வளர்ச்சி தான். எல்லாம் மாவாட்டிக்கிட்டும் காப்பி போட்டுக்கிட்டுமே சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தேட்டருக்கு இன்றைக்கி சினிமாவுக்கு வரணும்னா ஒரு சாதாரண நடுத்தர ஃபேமிலி ஒரு படம் பார்க்க வரணும்னா ரெண்டாயிரம் ரூபா வேணும். ரெண்டாயிரம் ரூபா ஒரு சினிமா பார்க்க முடியாது. வாரத்தில் பத்து படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எப்படி வருவாங்க சினிமா பார்க்க? வரமாட்டாங்க. அப்போல்லாம் ஒரு பீரியட் இருந்தது, ஒரு லெவல் இருந்தது, இந்த இப்படி இப்படி தான் ரிலீஸ் ஆகணும்னு. அப்படியெல்லாம் இப்போ இல்லை, மாறிடுச்சு. பத்து படம் போன வாரத்துலேயே எட்டு படம் என்னமோ ரிலீஸ். ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டு ஃபேமிலி படம் பார்க்க வர ரொம்ப ரொம்ப சிரமம். அதை விட தேட்டரில் டிக்கெட் இரநூறுவா, பாப்கார்ன் இரநூத்தம்பது ரூபா, யார் வருவா? ஸோ இதெல்லாம் இந்த சிக்கலெல்லாம் இருக்குது. ஆக இதையெல்லாம் முறியடித்து ஒரு சின்ன படம் வந்து தைரியமாக எடுத்து அதையும் கொஞ்சம் ரிலீஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா உண்மையிலே இந்த தயாரிப்பாளர், இந்த இயக்குநர்கள் இவர்கள் எல்லோருமே வளர்ந்து மீண்டும் மீண்டும் திரைப்படங்களை எடுத்து திரைத்துறையை சார்ந்த அனைவருக்கும் வேலைகளை கொடுத்து அவர்களையும் ஊக்குவித்து பேரும் புகழும் அடைய என் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்தபடியாக ஐயையோ படத்தினுடைய தயாரிப்பாளர் திரு பாக்கியராஜ் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். மன்னிக்கணும், கொஞ்ச நேரமாக வந்து எங்களுக்கு கால் வந்து தரையிலே இல்லை. முத பெரியவங்க வர்றாங்கன்னு சொன்னதுலேருந்தே வந்து எங்களுக்கு வந்து என்ன பேசுகிறது, எப்படி நடந்துக்கிறது அப்படிங்கிற இது உணர்வு வந்து எங்களுக்கு இல்லை. இப்போ தான் கொஞ்சம் சார் பேசுனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நாங்கள் ரிலாக்ஸ் ஆகியிருக்கோம். அவர் வந்து பாடல் பாடினதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கு. எங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் செஞ்சுக்க விரும்புகிறோம் நாங்கள். இப்போ இந்த படத்தை பற்றி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சார் வந்து சிவகணேசன் வந்து திரு யார்கண்ணன் சார்கிட்ட வந்து ஒர்க் பண்ணிவிட்டு ஊருக்கு வந்துடுறாரு. தொடர்ந்து அவர் சினிமாவில் இருக்க முடியாத சூழ்நிலை அவருக்கு வந்து கால் கட்டு போட்டு ஊரில் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட்றாங்க. சார் தொடர்ந்து அழைச்சா அவர் வர முடியலை. அப்போ அந்த சூழ்நிலையில் வந்து அவர் சினிமாவை விட்டு விலகி நிற்க முடியலை. இது ஒரு சாதாரணமான சாமானியர்களின் சினிமா அப்படின்றத நாங்கள் பதிவு பண்ணிக்க விரும்புகிறோம். இது ரொம்ப சாதாரணமானவர்கள் இணைஞ்சு உருவாக்கின சினிமா. இதில் நீங்கள் எங்களை வந்து தயாரிப்பாளர்னு சொல்கிறதோ எங்களைய வந்து இயக்குனர்னு சொல்கிறதோ வந்து எங்களுக்கு தகுதி இருக்கிறதா நாங்கள் நினைக்கலை. தகுதியை வளர்த்துக்குவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. நாங்கள் அந்த தகுதியை வந்து நிச்சயமாக நாங்கள் வளர்த்துக்குவோம். இப்போ ஊரில் வந்து அவர் அவர் ஊர் வந்து பழனி ஆயக்குடி. அந்த ஊர் ஊரோட சிறப்பு என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகள் இருப்பாங்க. அங்கே வந்து வருஷம் வாரந்தோறும் ஒரு இலவச பயிற்சி மையம் நடக்கும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு ஒரு ஆயிரம் பேர் கலந்துக்குவாங்க. அதில் அங்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லேருந்து அந்த ஊரில் வந்து கலந்துக்குவாங்க. அது ஒரு புரட்சிகரமான ஒரு சின்ன கிராமம்னு சொல்லலாம், பழனி ஆயக்குடி. அந்த ஊரில் பிறந்த கணேசன் வந்து திரைத்துறைக்கு சென்னை திரும்ப வர முடியாமல் இருக்கிறப்ப அப்போ ஊரில் வந்து திருவிழாவுக்கு வந்து அண்ணன் மோகனன் அண்ணன் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். அவர் வந்து ஏப்பா நம்ம ஊரில் நீ படம் எடுத்தா என்னப்பா அப்படிங்கிறாரு. நன்றிண்ணா. அப்போ கணேசன் வந்து ஏங்க படம் எடுக்கலைண்ணா விளையாட்டுக்காரின்னு நினச்சிங்களா அப்படின்னு அவர் சத்தம் போடுறாரு. அப்போ அவர் வந்து இப்போ அவர் உண்மையாலுமே டைரக்டர் இல்லை போலப்பா, ஒரு வேலை எங்கேயும் வேலை செஞ்ச மாதிரி தெரியல போல அப்படின்னு அவங்க சும்மா நண்பர்களுக்கே ஒரு கிண்டலோட சொல்கிறாங்க. இல்லை படம் எடுக்கிறது அவ்வளோ சாதாரணம் இல்லை அப்படின்னோடனே சீரியலில் ஒர்க் பண்ணியிருக்கல, சீரியலில் எடுக்கலாம்ல அப்படின்றத அவர் சொல்கிறாரு. சரி ஏதோ ஒன்று செய்வோம், ஆனால் இப்போ பெரிய வேலை, நீ ஒரு வேலையும் பண்ண வேணாம், எல்லோரும் நடிப்போம், ஒன்றும் அந்த ஸ்பாட் எடிட்டிங் தான், டப்பிங் கிடையாது, மியூசிக் எக்ஸிஸ்டிங் மியூசிக்கை வச்சு அப்படியே கோர்த்து ஒரு படமாக ஓட்டுறது தான். ஏதோ ஒரு படம் அவங்க அஞ்சு நாள் டைம் கொடுத்துருக்காங்க, ஒரு மூணு நாளில் முடிச்சு கொடுத்துட்டாரு. அந்த படத்தை அந்த ஊருக்காரங்களே சேர்ந்து திருவிழாவில் அந்த சினிமாவை வந்து பார்க்குறாங்க, அவங்களே ரசிச்சுக்கிறாங்க, அவங்க நடித்ததை அவங்களே அந்த ஊருக்காரங்களே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஒரு படத்தில் மக்கள் பாராட்டினவனே அவங்களுக்கு கை அவங்களுக்கு கையால் ஓடலை. தொடர்ந்து அடுத்து பொங்கல் விழாவுக்கு படம் எடுக்கிறாங்க. ஊர் திருவிழாவுக்கு படம் எடுத்தவங்க அடுத்து பொங்கல் விழாவுக்கு படம் எடுக்கிறாங்க. தொடர்ந்து அதே மாதிரி ஒரு பத்து படங்களை வந்து சின்ன சின்ன படங்கள், எந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய இசை இதை வச்சு எந்த டப்பிங் கிடையாது, இருக்கிற மியூசிக்கை வச்சு அப்படியே பண்ணுறாங்க. பத்து படங்கள் பண்ணதை வந்து பத்திரிகையில், வசந்தம் பத்திரிகையில் வந்து உலக சினிமா உலக சினிமா வந்து உள்ளூர் லெவலில் ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு சின்ன கட்டுரை எழுதுறாங்க. அதை கேள்விப்பட்டு